Hi, welcome to Neo T N P S C. So Neo Daily Mathsல fourth sum வந்து இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, zero point zero one five six two five இதோட ரூட் ஸ்கொயரோட ரூட் கியூப் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. ஸோ மேலே இருக்கிறது ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து கியூப், அதுக்குள்ளே வந்து ஸ்கொயர் இருக்குது. ஸோ ஓகே, இந்த கணக்கு தான் நம்ம பா பார்க்க போகிறோம், சரிங்களா? சரி வாங்க உள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற வேல்யூ நான் எடுத்து எழுதிட்டேன், zero point zero one five six two five இந்த வேல்யூ எடுத்து எழுதிக்கிட்டேன். ஸோ இந்த வேல்யூ வந்து ஜீரோ பாயிண்டில் வரதுனால இது வந்து நான் ஃபுல் நம்பராக எழுத ட்ரை பண்ணுறேன். ஸோ இங்கே ஜீரோ இருக்கிறனால ஸோ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஸோ பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரிவர்ஸ்லேருந்து நம்ம எப்பவுமே எண்ணணும். ஸோ ஆறு ஸ்தானம் இருக்கனால ஒன் ஃபைவ் சிக்ஸ் டூ ஃபைவ்ன்ற முழு நம்பராக இதை எழுதி ஃபுல் நம்பராக எழுதி into ten power minus six எழுதிக்கிறேன். ஏன் சிக்ஸ் போடுறேன், மைனஸ் சிக்ஸ் அதுவும் ஏன் போடுறேன்னா, ஏன்னா பாயிண்ட்டுக்கு அந்த பக்கம் இருக்குது. ஸோ அதனால் எத்தனை சீரியஸ் தள்ளி இருக்குது அப்படின்னு பண்ணால் ஆறு ஸ்தானம் தள்ளி இருக்குது. அதனால் வந்து ten power minus six. So இது வந்து இப்போ ஒரு முழு நம்பராக நமக்கு கிடைக்குது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துறாங்கன்னா ஸ்கொயர் ரூட் கொடுத்துறாங்க. So one five six two five into ten power minus சிக்ஸோட square root கண்டுபிடிக்கிறேன். ஸோ ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ஈஸி வேல்யூ என்னன்னா, கொடுத்துருக்கிறத ஸ்கொயர் ரூட்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்தானம், இந்த ரிவர்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்தானம் எடுங்க. இருபத்தஞ்சுக்கு ஸ்கொயர் எடுத்தோம்னா இருபத்தஞ்சு வந்து எந்த ஸ்கொயருக்குள்ளே அடங்குன்னு பாருங்கள், அஞ்சு ஸ்கொயருக்குள்ளே அடங்கும். ஏன்னா அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு இல்லையா? ஸோ அஞ்சு எழுதிக்கிட்டேன். அடுத்தது மீதி ரெண்டு ஸ்தானம் தான், ரெண்டு ஸ்தானம் மட்டும் எடுக்கணும். இங்கே மூணு ஸ்தானம் இருக்கனால மூணு ஸ்தானம் ஃபுல்லாகவே எடுத்துக்கிறோம், ஓகேங்களா? So one five six one five சிக்ஸ்னா இது எந்த ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே அடங்கும் அப்படின்னு பாருங்கள். ஸோ ஒன் ஃபைவ் சிக்ஸ்க்குள்ளே பன்னெண்டு ஸ்கொயர் பண்ணால் நூற்றி நாற்பத்தி நாலு, பதிமூணுனா நூற்றி அறுபத்தி ஒம்பது. இந்த ஒன் ஒன் ஃபைவ் சிக்ஸோட அதிகமாக போகுது. ஸோ பன்னெண்டுனா நூற்றி நாற்பத்தி நாலு இதுக்குள்ளவே இருக்குது. ஸோ அப்போ பன்னெண்டு. ஸோ அப்போ இதோட ஸ்கொயர் ரூட் வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி இருபத்தி அஞ்சு. ஸோ அதே மாதிரி இங்கே டென் பவர் மைனஸ் சிக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த டென் பவர் மைனஸ் சிக்ஸ்க்கு நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா டென் பவர் மைனஸ் த்ரீ வரும், சரிங்களா? அதாவது டிவைடட் பை டூவால் போட்டுக்கணும் எப்பயுமே. இந்த மைனஸில் வர வேல்யூ இல்லை அடுக்கில் வர வேல்யூ எப்பவுமே டிவைடட் பை டூ போட்டுக்கணும். ஏன்னா டென் பவர் மைனஸ் சிக்ஸ் இதுக்கு வந்து ரூட் எடுக்கிறோம். ரூட்னா நம்ம எப்படி எழுதலாம், ten power minus six into one by டூன்னு எழுதுவோம். ஸோ ஓ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, அப்போ டென் பவர் மைனஸ் த்ரீ தான் வரும். சரி, இப்போ கிடைச்சிருக்க வேல்யூ என்ன, one twenty five into ten power minus three. So அடுத்தது என்ன கேட்குறாங்கன்னா ரூட் கியூப் கேட்குறாங்க, ஓகேங்களா? கியூப் ரூட் ஆஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்கனால இப்போ நான் இங்கே வந்து கியூப் போட போகிறேன். ஓகே, ஸோ ஓகே, கியூப்னா உங்களுக்கு வேல்யூ தெரியும். ஸோ அஞ்சு மூணு டைம் பெருக்குனா தான் நமக்கு என்னன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிடைக்கும். So five root cube value தான் one twenty five. So five வந்துருச்சு. ஸோ இன்ட்டு இங்கே டென் பவர் மைனஸ் த்ரீ இருக்குங்களா? ஸோ இதே மாதிரி தான் இங்கே டிவைட் பை த்ரீ வரும். மூணுக்கு மூணுக்கு அடிச்சோம்னா ஒன்று. ஸோ கேன்சல் ஆச்சுன்னா டென் பவர் மைனஸ் ஒன்று. ஸோ அடுத்தது, ஸோ இது எப்படி எழுதலாம்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு எழுதலாம், ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் என்னன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ். ஸோ இருக்கா பாருங்கள். ஸோ ஆப்ஷன் சி, ஓகேங்களா? இதுதான் சரியான ஆன்சர். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற நம்பரை முழு நம்பராக மாற்றிங்க. ஸோ அதுக்கப்புறம் அது ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் கியூப் ரூட் கண்டுபிடிங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ டெய்லி மேக்ஸ் ஃபாலோ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் ஷேர் பண்ணிங்க. Thank you, thank you, bye Neo.